ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த மூவி டைமில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு படம்ங்க. மலையாளத்தில் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுச்சு இந்த படம். சொல்லப்போனால் ஐஎம்டிபியில் பார்த்தீங்கன்னா எயிட் ப்ளஸ் ரேட்டிங் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாராலும் கொண்டாடப்பட்ட ஒரு படம், ஓகேங்களா. ஸோ இந்த படத்துக்கு எப்படா தமிழில் டப்பிங் வரும் அப்படின்ற மாதிரி மொத்த ஃபேன்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்துடைய தமிழ் வருஷம் வந்து ரீசெண்டாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படம் வந்து கொடுத்த பில்டப்புக்கெல்லாம் ஒர்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கான பதிலை இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த படத்தோட பெயர் பார்த்தீங்கன்னா ரேகா சித்திரம். இந்த படத்தை வந்து ஜாஃபின் டி சாக்கோ அப்படி தான் ரைட் பண்ணிருக்காரு. ஸோ இந்த படத்தை வந்து ஆசிஃப் அலி அவர் கூட சேர்ந்து இன்னும் நிறைய பேர் படத்துக்குள்ளே இருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்துடைய ஹீரோ ஆசிஃப் அலி அவர் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறாருங்க. ரம்மி சர்க்கிள் விளையாண்டு அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ சஸ்பெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப அவர் டியூட்டியில் ஜாயின் பண்ணுறாரு. அப்போது அவருக்கு ஒரு கேஸ் வருது. அது என்ன கேஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வயசானவர் நடு காட்டில் உட்காந்து ஃபேஸ்புக் லைவை ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணியை போட்டுகிட்டே சொல்கிறாரு, இப்போ நான் உட்காந்துருக்கிற இந்த இடத்துக்கு கீழே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு பொண்ணை உயிரோட நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து இங்கே புதைச்சோம் அப்படின்ற மாதிரி சில பேர்லாம் சொல்லிவிட்டு அவர் உடனே சூசைட் பண்ணிக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல போலீஸ் வந்து செக் பண்ணுறாங்க. அவர் சொன்ன மாதிரியே அந்த மண்ணுக்கு கீழே ஒரு எலும்பு கூடு கிடைக்குது. ஸோ அவர் சொன்னது உண்மை தான். ஸோ அந்த பெண் யார், யார் யாரெல்லாம் கொன்னாங்க, இப்போ அந்த கொன்னவங்க இப்போ எங்கே இருக்கிறாங்க, எதுக்காக கொன்னாங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் அலசி ஆராய ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு விடை கிடைச்சதா இல்லையா அப்படின்றதாங்க இந்த படத்துடைய மொத்த கதையை. இந்த கதையில் வந்து என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் அப்படின்னு பார்க்கலாமா? இந்த கதைக்கு ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு க்ரைம் த்ரில்லர் தாங்க. இது வந்து வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டோரி தான், ஓகேங்களா. ஆனால் இந்த ஸ்டோரியை வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரு ஸ்லோ பண்ண தான் கொடுத்துருக்காரு டைரக்டர். ஏன்னா வந்து க்ரைம் த்ரில்லர் அப்படின்னு சொன்ன உடனே டக்கு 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 டக்குன்னு போகிற மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்லோபானா, ஆனால் கதைக்குள்ளே ஒரு முடிச்சு இருந்துகிட்டே இருக்கும். என்னவா இருக்கும், யாராக இருக்கும், எதுக்காக பண்ணிருப்பாங்க அப்படின்ற ஒரு சஸ்பென்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிட்டே வந்துட்டுருக்காரு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஸ்க்ரீன் ப்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றில் தான் இந்த படம் வந்து தப்பிக்குது. ஏன்னா வந்து யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு அந்த ஒரு க்யூரியாசிட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் மியூசிக் ஏரியா, பிஜிஎம் வந்து தரமான பிஜிஎம். இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துருக்காரு மியூசிக் டைரக்டர் மஜித். அப்புறம் சினிமாட்டோகிராஃபி ஒர்க்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா படம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நடிப்பு ஏரியா சொல்லவே தேவையில்லை. ஆசிஃப் அலி ஒரு நல்ல ஒரு நடிப்பு தான் அவர் கொடுத்துருக்காரு அந்த படத்துக்கு. கதைக்கு என்ன தேவையோ அதுக்கு பர்ஃபெக்டாக அவரும் கொடுத்துட்டாரு. அப்புறம் ரேக்காவாக வர அந்த பொண்ணு, ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காங்க. முக்கியமாக சொல்ல போனால் எல்லாருமே அந்த கதைக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டரை அவங்கவுங்க பர்ஃபெக்டாக பண்ணிட்டாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த கதையில் என்ன மைனஸ் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஸ்க்ரீன் ப்ளே தான். இது வந்து க்ரைம் த்ரில்லர் படம். நீங்கள் வந்து படத்துடைய ஸ்டார்டிங்கில் ஒரு முடிச்சு போடுறீங்க, அதாவது அந்த எலும்பு கூட போலீஸ் எடுத்ததுக்கப்புறம் ஒரு முடிச்சு போடுறீங்க, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி. அந்த முடிச்சை வந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து ஒரு தரமான ஒரு படமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த முடிச்சை வந்து அவங்க வந்து ஃபஸ்ட் ஆஃப் முடிஞ்ச உடனே உடனே அழுத்திடுறாங்க, இவங்க தான் அப்படின்ற மாதிரி காட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்மளால் யூகிக்க முடியாத அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா கதையை கொண்டு போகிறாங்க. பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து முன்னாடியே திங்க் பண்ணிடுறோம். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கதைக்கு வந்து பெரிய ட்ராபேக்னு சொல்லுவோம். அவங்க சில சீன்ஸ் வந்து ட்விஸ்ட் மாதிரி காட்டுறாங்க செகண்ட் ஹாஃபில். அதில் வந்து சில ட்விஸ்ட் வந்து உண்மையே நல்லா ஒர்க் ஆகிருக்குது. ஆனால் பல இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே யூசிச்சது இதுதானே அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் தாட் நமக்குள்ளே வருது அவங்க காட்டுற சில ட்விஸ்ட்டுக்கு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கதைக்கு வந்து பெரிய மைனஸ்ன்னு சொல்லுவோம். அவங்க போட்ட முடிச்ச வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போயிடணும். நடுவுலேயே காட்டிடுறாங்க இவங்க தான் அவங்க தான் காட்டும்போது, ஸோ இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற போது நம்ம வந்து கெஸ் பண்ணிடுறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. மம்முட்டி சார் ஏஐ மூலமாக வின்டேஜ் லுக்கில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது வின்டேஜ் அந்த பழைய மம்முட்டி சார் இருக்கார்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு அந்த வாக்கில் இருந்த மம்முட்டி சார் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ வந்தால் எப்படி இருக்கும் அதை வந்து ஏஐயில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் மலையாள சினிமாவில் இவ்வளோ குறைந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பராக காட்டினது உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஒன்று. எதுக்காகனா நம்ம ஊரில் அவ்வளோ கோடி செலவு பண்ணி எடுத்த ஒரு ஏஐ தான் விஜயகாந்த் சார் ரீசெண்டாக வந்து ஒரு படத்தில் வந்திருப்பார், கோட் படத்தில். அது அந்த அளவுக்கு வந்து யார்கிட்டையும் பாராட்ட பெறலை. ஆனால் இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அக்யூரேட்டாக நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்க. அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா அந்த வேலைப்பாடு அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ ஓவரால் அந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க கொடுத்த பில்டப் அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. ஆக ஓகோன்னு சொல்கிறாங்களே அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு ஆவரேஜ் படம் தான், நார்மல் படம் தான். டைம் பாஸ் ஆகலாம், நிச்சயம் போட்டு பார்க்கலாம். அந்தளவுக்கு ஓகே தான். ரொம்ப வந்து மொக்கையாக போட்டு இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகிற மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே அங்கங்கே இருக்குன்றதால டைம் பாஸ் ஆகலாம், நிச்சயம் போட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த படம் வந்து சோனி லைவில் உங்களுக்கு தமிழே கிடைக்கும். ஸோ வந்து டைம் கிடச்சுன்னா ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். படத்தில் வந்து ஆபாசம்லாம் எதுவுமே கிடையாது. இங்கே வந்து ஃபேமிலியாக அழகாக போட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி வேறு படங்கள் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ரேகா சித்திரம் படத்துக்கு ஃபைவ்க்கு three point two five rating கொடுத்துட்டு மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.